இந்த பௌர்ணமியில் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தியானம், இந்த மெடிடேஷன் நம்மளுடைய முக்கூடல் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நெற்றி, ஹேண்ட் சக்கரா ரெண்டையுமே இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரையாங்கிள், அதான் முக்கூடல். இந்த முக்கூடலில் எவ்வளோ பெரிய விஷயம் அடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய வாழ்க்கையில் எண்ணியதை எண்ணியது போல் நடக்க வைக்கும். மூன்றாவது கண் என்ற மிக மகாசக்தி லெமன் இருக்குது பார்த்தீங்களா, சுழல ஆரம்பிக்கும். கரெக்டாக அதோட சக்தியை மிளற வைக்கும். அப்போ என்ன பண்ணுறோம், இது இப்படி உட்காந்துக்கிறோம், கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. இதுமாதிரி சேரில் உட்காந்தாலும் சரி, இல்லைன்னா சம்பளம் கொட்டு உட்காரலாம், ஒரு பெட்ஷீட் போட்டுக்கோங்க கீழே. இப்படி உட்காந்துட்டு ஜஸ்ட் உங்களோட ப்ரீத்தை கவனித்தா போதும். வயிறு என்ற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் ஒழுங்காக, ஒழுக்கமாக, உயர்வாக, உறுதியாக, ஒருங்கிணைந்து ஒரு விஷயத்தை பண்ணது பார்த்திங்கன்னா அதுதான் முக்கூடல் தியானம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. தியானம். உடம்பில் தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணத்தை பேலன்ஸ் செய்வது. அதாவது பொங்கி இப்படியே இருக்கும் டென்ஷன், அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறது. கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பை பேலன்ஸ் பண்ணுறது, கோபதாபங்களை பேலன்ஸ் பண்ணுவது. இப்படி வாழ்க்கைக்கு இந்த பேலன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி எல்லா பௌர்ணமியுமே செய்யலாம். இந்த பௌர்ணமிக்கு மட்டும்தான் இது செய்ய வேண்டும் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் அழகாக சொல்லியிருக்காங்க. மற்ற சில தியானங்கள்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம், காலைல பண்ணலாம். இந்த பௌர்ணமியில் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தியானம், இந்த மெடிடேஷன் நம்மளுடைய முக்கூடல் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நெற்றி, ஹேண்ட் சக்கரா ரெண்டையுமே இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரையாங்கிள், அதான் முக்கூடல். இந்த முக்கூடலில் எவ்வளோ பெரிய விஷயம் அடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய வாழ்க்கையில் எண்ணியதை எண்ணியது போல் நடக்க வைக்கும், தேகத்தை சுத்தமாக்கும். ஒரு ஒரு நெருப்புனா தக்க தக்கன்னு இருக்குது பார்த்தீங்களா, அப்படி இல்லாமல் அப்படியே பேலன்ஸ் பண்ணி ஆவணம் செய்து ஆவோகணம் செய்து ஆவணம் செய்து ஆவோகணம் செய்து அழகாக நெருப்பாக சாந்தமாக எரிய வைக்கும். இந்த நிதானம் அப்படிங்கிறது என்னது? ஆடாமல் சிந்தாமல் சிதறாமல் அழகாக எரிந்து கொடுக்க. லேம்பை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அணையா விளக்கு அந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்த மனமே பொன்னான மனம். நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு ஈர்ப்பு, நல்ல ஒரு சக்தி, எல்லாம் வளமாகவும் பலமாகவும் அமையக்கூடிய ஒரு தாது சக்தியாக உடம்பு அமையறதற்கு இந்த தியானம் மிக முக்கியம். ஸோ பௌர்ணமியில் இது அழகாக செய்யலாம். எப்போ செய்யலாம்? பௌர்ணமியில் நம்ம இரவு நேரத்தில் அழகாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப் விட்டுடுங்க. படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தியானம் அமைதியை அழகாக கொடுக்கும். அமைதியாக இருந்தால் எல்லாமே பேலன்ஸ் ஆகிட்டு உங்களுடைய டார்கெட்டை பேக்கெட் பண்ணலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் மொட்டை மாடியிலையோ உங்கள் ரூம்லேயோ அழகாக தியானம் செய்யலாம். இதுக்கு பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. ரெண்டு லெமன் ரெண்டு லெமனை கையில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். கண்ணை மூடுங்க. இப்போ இந்த மூணும் இயங்க ஆரம்பிக்கும். இந்த லெமன்கிறது மிகப்பெரிய மாயாசக்தி, மகாசக்தி. அப்போது ரெண்டு லெமன் என்ன பண்ணுறோம், கையில் இப்படி பிடிச்சிக்கிறோம். மூன்றாவது கண் என்ற மிக மகாசக்தி லெமன் இருக்குது பார்த்தீங்களா, சுழல ஆரம்பிக்கும். கரெக்டாக அதோட சக்தியை மிளற வைக்கும். அப்போ என்ன பண்ணுறோம், இது இப்படி உட்காந்துக்கிறோம். கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. இதுமாதிரி சேரில் உட்காந்தாலும் சரி, இல்லைன்னா சம்பளம் கொட்டு உட்காரலாம். ஒரு பெட்ஷீட் போட்டுக்கோங்க கீழே. இப்படி உட்காந்துட்டு ஜஸ்ட் உங்களோட ப்ரீத்தை கவனித்தா போதும். இப்படி ஒரு ஃபிஃப்டி கவுண்ட், அதாவது மூச்சை இழுக்கிறோம், விடுறோம், இது ஒரு கவுண்ட். அழகாக ரிலாக்ஸாக நாடி அடங்கல் பவித்ரம் இப்படி கனெக்ட் ஆகும் இந்த ட்ரையாங்கிள். எப்படி அழகாக இப்படி கனெக்ட் ஆகிற விஷயத்த அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினச்சாலும், நான் நன்றாக படிக்க வேண்டும், நான் நல்ல வேலையில் சேர வேண்டும், நல்ல ஆரோக்கியம் இருக்க வேண்டும், பணபலத்தோடு இருக்க வேண்டும், மனபலத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்போது பாருங்கள், ரெண்டு லெமன், அதாவது கனி இருக்குது பார்த்தீங்களா, இது மகாக்கனி மாயக்கனி. நம்மளுடைய நெற்றிக்கனி இருக்கு இல்லையா, அதை அப்படியே கனெக்ட் பண்ணணும். ரொம்ப சிம்பிள். அப்படி அழகாக மடியில் வச்சுக்கிட்டாலும் சரி, இப்படி இப்படி வச்சு ரொம்ப நேரம் வச்சுக்க முடியாது, அதனால் மடியில் அப்படி வச்சுக்கலாம். மடியில் வச்சுட்டு நீங்கள் ரெண்டு லெமன் வச்சுட்டு மூச்சை கவனிங்களேன். இதோட இன்னும் தி பெஸ்ட்டாக உங்களுக்கு வேணும்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு nine times or ten times ஓங்காரம் சொல்லிக்கலாம். ஓம். இந்த ஓம் ஒம்பது தடவை சொல்லும் போது நாடி சுற்றி ஆகிடும், உடல் சுற்றி ஆகிடும், குடல் சுற்றி ஆகிடும், காற்று சுத்தமாகிடும், பிரீத் நல்லா இருக்கும், எல்லா ஆர்கன்ஸும் ரெடியாக இருக்கும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டில் உடம்புல இழுத்துக்கிட்டு நம்மளோட ஃப்ரெஷ் பண்ணி கொடுக்குறதுக்கு. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு லெமன் ரன்னிங் கண்ணை வச்சுட்டு மூச்சை கவனித்தாலே போதும். எப்பேற்பட்ட ஆன்சைட்டி காணாமல் போயிடும், மனபாரம் காணாமல் போயிடும், வாழ்க்கையில் ஜெயிக்கலாமா தோக்கலாமான்ற மன விரக்தி காணாமல் போயிடும். இப்படி இரவு நேரத்தில், அதாவது பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது பௌர்ணமியில் ஏன்னா அவ்வளோ பெரியான சாது சத்துக்கள் நம்மளோட பூமியில் வந்து இறங்கி நிற்கும். அப்போது அதனால் இதை சாப்பிட்டுட்டு தான் பண்ணணுமா, இல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு ஆஃப் அன் ஹவர் கழிச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இல்லை நீங்கள் சாப்பிடாம பண்ணிவிட்டு அடுத்த ஆஃப் அன் ஹவர் கழித்து சாப்பிட்றதுக்கு உங்கள் நேரம் வந்தாலும் சாப்பிட்லாம். ஆக அந்த நேரத்தில் கொஞ்சம் வயிறு காலியாக இருக்க வேண்டும், அவ்வளோதான். நீங்கள் சாப்பிட்டோம், பத்து மணிக்கு சாப்பிட்டேன், ஏழு மணிக்கு சாப்பிட்டேன் அப்படின்னாக்கா உடனே இது பண்ண வேண்டாம், ஒரு ஆஃப் அன் ஹவர். இல்லை நான் சாப்பிடல, நான் இதை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கேப் விட்டு அப்புறம் சாப்பிடுங்க. ஆக நமக்கு வந்து அந்த இடத்துல காலியாக இருக்க வேண்டும். அப்போ தான் ரகத நேரம் கரெக்டாக நம்ம உடம்புல செட் ஆகும். வயிறு என்ற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் ஒழுங்காக, ஒழுக்கமாக, உயர்வாக, உறுதியாக, ஒருங்கிணைந்து ஒரு விஷயத்தை பண்ணது பார்த்திங்கன்னா அதுதான் முக்குடல் தியானம். சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். மிக அற்புதமான ஒரு முக்கூடல் தியானம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.